அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த மார்கழி மாதத்துக்கு மனிதனுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதுங்களா?
மார்கழி
மாதத்துக்கு மனிதனுக்கு
நிறைய சம்பந்தங்குதுப்பா. ஆனால் அது ஒரு காலத்தில் இருந்தது, இப்போ இல்லை.
ஆ.
ஏன்னா மார்கழி மதி நிறைந்த நன்னாளுன்னாங்க.
ஆ.
ஏன் அதை மதி நிறைந்த நன்னாளுன்னு சொன்னால், மற்ற நாள்லாம் அறிவு இருக்கிற நாள், மதினா அறிவு, அறிவு இருக்கிற நாள் இல்லையா?
ஆ.
மார்கழி மாதம் தான் மதி நிறைந்த நன்னாள்னா, மார்கழி மாதம் தான் 4 மணிக்கு எழுந்து பச்சை தண்ணியை தலையில் ஊற்றிக்கின்னு கோயிலுக்கு போவான் காலையில்.
அதான்.
மற்ற நாளெல்லாம் காலையில் தூங்கி எழுந்து சாராய கடைக்கு போயிடுவான். அதனால் மார்கழி மாதம் மதி நிறைந்த அறிவு வளர்ச்சி நாள்ரா அது. இந்த குளூரில் நீ வந்து கோயிலில் போய் கும்பிடும்போது, கோயிலில் இந்த பாடங்களை பண்ணும்போது உன் உடல் உஷ்ணம் ஏறிடும், உனக்கு நல்ல அறிவு வரும். மற்ற நேரத்துலலாம் அறிவு இருக்கிற அறிவு கூட கெட்டு போய்டும்னு சொன்னாங்க சாமி.
சரிங்க.
அப்புறம் வேற என்ன?
அப்புறம் இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் திருவாதிரைன்னு மங்களி நோம்பி கும்பிட்றாங்க.
ஆ
மங்களி நோம்பின்னு திருவாதிரைன்னு கும்பிட்றாங்க சாமி.
சரி,
அதுக்கு நம்மளுக்கு ஏதாவது பலன்கள்?
அதுதான்பா இந்த நாள் வந்து கல்யாணங்களில் வந்து மார்கழி ஐயருங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, நம்ம தமிழருங்க தான் சித்திரை மாதம் கல்யாணம் வச்சுக்கலாம், தை மாதம் கல்யாணம் வச்சுக்கலான்னுவாங்க.
ஆ. சரி. ஆமாங்க. ஆமாம்.
ஆனால் பிராமின்ஸ் எல்லாம் இந்த மாதம் தான் நிறைய கல்யாணங்கள் பண்ணுவாங்க.
ஆ.
ஏன்னா இந்த மாதம் இறைவன் கிருஷ்ண பரமாத்மா பிறந்த மாதம் இது.
கிருஷ்ண பரமாத்மா.
இந்த மாதம் மார்கழி மாதம்.
சரிங்க சாமி. சரிங்க.
அதனால் இந்த நாளில் பண்ணாக்கா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். அப்படின்றதுக்காக கோயிலுங்களில் போய் பெண்கள் எல்லா பூஜைகளும் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் வைகுந்த ஏகாதசி இந்த மாதம்தான் சொர்க்கத்துக்கு அனுப்புறதும் இப்போ தான் அனுப்புவாங்க.
ஆ ஆமாங்க.
மற்ற நேரத்துலலாம் வெளியே ஜெயில் மாதிரி போட்டு வைப்பாங்க.
சரிங்க.
சொர்க்கத்துக்கு அனுப்பும்போது இப்போ இந்த ஏகாதசிக்கு தான் எல்லாரையும் மொத்தமாக கும்பலாக அனுப்பிச்சிடுவாங்க.
சரி.
அதனால் இந்த மாதம் உகந்த மாதம். சொல்லு.
சரிங்க. அப்போ நம்ம கோயிலுக்கு போகையில் 5 பஞ்சபூதங்களில் ஏதாவது ஒரு பொருளை கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க.
நீ தான் பஞ்சபூதமே, வேறு பூதம் அது வெளியே வெளியே ஒரு பூதமும் கிடையாது.
அதான் இல்லை வெறுங்கையோ. சரி.
நம்ம தான் பஞ்சபூதம்.
சரி சரிங்க.
நம்மளை நம்ம யோசிக்கிறதே கிடையாது, வெளியே இருக்கிற பூதத்தையே பார்த்துன்னுக்குறோம்.
ஆ.
ஆனால் நமக்குள்ள இருக்கிற பூதத்தை பார்க்க கற்றுக்கோ.
சரிங்க.
வேற என்ன?
அப்புறம் சாமி, மூணாவது உபதேசம் வாங்கியிருக்கிறேங்க சாமி.
30வது உபதேசம் வாங்கினா கூட பிரயோஜனம் கிடையாது.
இல்லை இல்லைங்க.
3வது உபதேசமா 30வது உபதேசமா இல்லை, பாடம் பண்ணுறதை பொறுத்து தாங்குது.
சரிங்க. இல்லை.
பாடம் பண்ணாத நீ 30 உபதேசம் வாங்கினாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இல்லைங்க சாமி, முதல் உபதேசம்.
ஏன்னா குறைஞ்சது 3வது உபதேசம் வாங்கினீங்கன்னா 2.5 மணி நேரம் பாடம் பண்ணணும்.
சரி.
அப்போ தான் அது வேலை செய்யும்.
சரி.
இல்லைன்னா ஒரு டீ கடையில் போயிட்டு டீயை வாங்கிட்டு குடிக்காத வச்சுட்டு வர கதை தான்.
சரிங்க.
அதனால் பாடம் பண்ணணும். உபதேசம் வாங்கிறதால ஒன்றும் சாதனை கிடையாது. அது நான் பல விஷயம் பேருக்கு சொல்கிறேன், பாடம் பண்ணாதவங்க தயவு செய்து உபதேசம் வாங்காதீங்க. இது ஒன்றும் வியாபாரம் கிடையாது, தொண்டு, இது தெய்வ தொண்டு. இதில் வந்து பிஸ்னஸ் மாதிரி துட்டு வந்தால் போதுன்னு வாங்கி கொட்டிக்கிறது இல்லை இது. அதனால் பாடம் பண்ண முடிஞ்சவங்க வரைக்கும் வாங்குங்க.
சரி.
2.5 மணி நேரம் ஆகும். ஏன்னா முதல் பாடம் 1 மணி நேரம், ரெண்டாவது பாடம் 1 மணி நேரம் ஆகிடும்.
ஆமாங்க சாமி, அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன்.
அந்த மாதிரி அந்த டைமிங்கு கரெக்டாக எந்த பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய பலன் உண்டு, இல்லைன்னா இல்லை.
சரிங்க சாமி. அப்புறம் முதல் உபதேசம் வாங்கையில் எங்கள் பொண்ணுக்கு ஒரு 9 வருஷம் குழந்தை இல்லைங்க.
சரி,
அப்புறம் இங்கே வந்து முதல் உபதேசம் வாங்கிட்டு நீங்கள் சொன்னீங்க, தாய் தந்தைக்கு வந்து நம்ம திதி கொடுக்கறது அதனால வந்து நம்மளுக்கு பலன் கிடையாது, ஒரு 10 பேர்த்துக்கு அன்னதானம் கொடுன்னு சொன்னீங்க.
அதுதான்ப்பா முக்கியம். இது பல பேர் ஒரு நாள் மனிதன் சாப்பிட்டான்னா 9 நாள் உயிர் வாழ்வான்.
சரி. 9 நாள்.
ஒரு நாள் ஒரு வேளை சாப்பிட்டான்னா ஒரு மனுஷன் 9 நாள் உயிர் வாழும், உயிர் இருக்கும் அந்த உடலில்.
சரிங்க. சரி.
அதுக்கப்புறம் தான் அது வெளியே போகும். அப்போ 9 நாள் வாழறதுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறியா, அது எவ்வளோ புண்ணியம் உனக்கு இல்லையா?
ஆமாங்க.
ஒரு நாள் இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு தான் 9 நாள் பொறுத்து தான் உன் உடம்புல அது ரத்தமாக மாறுது, விந்துவாக மாறுது.
சரிங்க.
ரத்தம், விந்து, மஜ்ஜை, இது 3 பொருளும் இன்றைக்கி சாப்பிட்ட சாப்பாடுனுடைய ஜீரண சத்தாகி அதை அரைச்சி அதிலேருந்து பிரித்து எடுக்கிறதுக்கு 9 நாள் ஆகுது.
சரி. சரிங்க. அதான்.
அதே மாதிரி ஒரு வேளை அவன் சாப்பிட்டுட்டான்னா மீதி வேலையெல்லாம் சோறு இல்லைனாலும் 9 நாள் உயிரோட பட்டு நிற்பான், அதுக்கப்புறம் தான் சாவான்.
சரிங்க சாமி.
அப்படிப்பட்ட அன்னதானம் பண்ணுறது நல்லது இல்லையா? அதை தான் இன்றைக்கி நம்ம சீடருங்க நிறைய இடத்துல செய்கிறாங்க. அதை ஒரு மனசுக்கு சந்தோஷம். சரி, நம்ம சீடருங்களுக்கு இவ்வளோ மனப்பக்குவம் இருக்குது, இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்தால் நல்லா இருக்கும் உலகம் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
அதான் அது நாங்கள் பண்ணணுங்க சாமி. எங்கள் பிள்ளையும் கூட்டிகிட்டு போய் பண்ணோங்க. எங்கள் பிள்ளையும் கூட்டிகிட்டு போய் அந்த அன்னதானமெல்லாம் பண்ணோங்க சாமி.
பண்ணுங்க பண்ணுங்க, நல்லது
இப்போ வந்து கன்டினியூவாக இருந்து குழந்த பிறக்க 8 மாதம் ஆயிடுச்சுங்க சாமி.
நல்லது. இங்கே இந்த கோவிலில் நிறைய பேர் 10 வருஷம் குழந்தை இல்லையா, 12 வருஷம் குழந்தை இல்லையா, அப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி குழந்தை பிறந்து நல்லபடியாக இருக்கிறாங்க.
சரிங்க. ஆமாங்க. ஆமாங்க.
நான் 10 வருஷமாக பொண்ணு தேடி நம்ம கோயிலில் ஐயருக்கே இப்போ கல்யாணம் ஆகாது இருந்தது. கிட்டத்தட்ட 20-25 பொண்ணு பார்த்தாங்க. இந்த கோயிலில் ஐயராக வந்த பிறகு தான் அப்புறம் என்கிட்ட வந்து சொன்னாங்க, நல்லபடியாக பூஜை பண்ணு உனக்கு கல்யாணம் ஆகும்னு.
சரிங்க.
அப்புறம் கூவத்தூரில் கல்யாணம் ஆச்சு, நான் கூட போய் வந்தேன்.
ஆ. சரிங்க.
ஏன்னா இந்த கோயிலினுடைய சிறப்பே என்னன்னா, இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு, இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சிறப்பான கோயில் அது.
அதான்
அதை மக்கள் புரிஞ்சு நடந்துக்கணும். இதை நான் விளம்பரப்படுத்தக்கூடாது.
அதாங்க. அதனால்
அதனால் அதை நான் அதிகமாக சொல்கிறது இல்லை.
இன்றைக்கி நீ கேட்டதால் சொல்கிறார்.
சரிங்க சாமி. இப்போ அப்படி இருந்ததுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடச்சி 9வது மாதம் நடக்குதுங்க.
நல்லது. நிறைய பேர் நிறைய நடக்குது அது.
நல்லா ஒரு சின்ன சந்தோஷம் சாமி.
அதை நான் சொல்லிக்கின்னு இருந்தேன்னா மந்திரக்காரன் மாதிரி ஆகிடுவேன். என்னால் தான் அவர் காப்பாற்றினேன், நான் தான் பண்ணேன், நான் தான் செய்தேன்ற மாதிரி ஆகிடக்கூடாது.
சரிங்க. இல்லை இல்லைங்க சாமி, உங்களை நான் சொல்லலைங்க சாமி, இறைவனோட செயல்.
இது ஆண்டவன் செயலில் நடக்குது. அவ்வளோதான்.
அவ்வளோ சாமி.
நன்றி.
ஆத்ம வணக்கம்.
ஆத்மானு.
ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இறைவனையும் அடையணும், இறைவனால் படைக்கப்பட்ட உலகத்தையும் நம்ம வந்து அனுபவிக்கணும், அதுக்கு தானே வச்சிருக்காங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மகான்கள் சில ஞானத்துல இருக்கிறவங்களும் இல்லை ஆன்மீகவாதிகளும் சொல்றாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அது எந்த வகையில்?
இதை கொஞ்சம் தப்பாக புரிஞ்சிங்கன்னா அது வேற மாதிரி போயிடும்.
ம்.
அதாவது முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே போக முடியாதவங்க, ஏங்க அதுவும் ஒன்றுங்க இதுவும் ஒன்றுங்க, ரெண்டு குதிரை மேலேயும் ஒரே டேமில் சவாரி பண்ணலாம் அப்படின்னா பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது.
ம்.
அப்போ ஐயா மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏய் குடும்பம் இருக்குது, அதை விட்டுட்டுலாம் ஓடாத, காட்டுக்கு போகிறேன் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்லாம் இங்கே வந்துடாத, அதுக்கான இடம் இது இல்லை. ஏன்னா எங்கே போனாலும் மனசில் இருக்கிற அழுக்கு அழிக்காம நீ காட்டுக்கு போனால் என்ன பண்ண போற? நீ முதல்ல உன் மனசுல ஒரு அழுக்கு இருக்குது, அந்த அழுக்கை எப்படி அழிக்கலான்னு அறுக்கலான்னு தெரிஞ்சுக்கோ. அதை தெரியாம காட்டுக்கு போய் உக்காஞ்சாலும் உன் மனசுல இருக்கிற அழுக்கு உன்னை சித்திரவதை பண்ணும். அது உன்னை தூங்க விடாது, அது பாடம் பண்ண விடாது, அது இறைவனை நினைக்கவே விடாது. அப்போ நீ என்ன பண்ண, காட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உன் மனசுல இருக்கிற அழுக்கை முதல்ல அறுத்துட்டு நீ காட்டுக்கு போக வேண்டிய வேலை கூட இல்லைப்பா, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அது காடாதான் உனக்கு தெரியும். ஞானத்தை அடையணும், இறைவனை அடையணும்னா அங்கே ஓடணும் இங்கே ஓடணும்லாம் எந்த கட்டாயமும் இல்லை.
ம்.
யார் ஓடணும்? உள்ளகிற அழுக்க அழுக்க தெரியாதவன் கோயில் கோயிலா காடு காடா மலை மலையா சுற்றணும். அறுக்க தெரிஞ்சவங்க இந்த இல்லறத்திலேயே உக்காஞ்சிக்கின்னு அதுக்கான வேலையை பார்த்துன்னு போகலாம்.
இருந்து
அதுவே உன்னை விட்டு தனியாக விலகி நிற்கும். அதை தான் ஐயாவோட பாடம் சொல்லுது. இல்லறத்தில் இருக்கிற குடும்பத்தை விட்டுட்டு போகாத. ஏன்னா ஒரு குடும்பன்றது நம்மளோட கர்மாவை அழிக்கிறதுக்கான ஒரு கருவி. நீ யாருக்காக கஷ்டப்படுவ? நீ ஒரு பேச்சுலராக இருக்கிறப்பா போய் கஷ்டப்படுவியா? பிச்சையை தாய் சாப்பிட்டு நீ பாட்டு வேலையை பார்த்துன்னு போயிடுவ. ஆனால் உனக்காக, உனக்கு சோறு இல்லைனாலும் உன் குடும்பத்துக்காக நீ உழைப்ப. நீ சாப்பிடலனாலும் உனக்கு கிடைச்சதை வீட்டுக்காக கொடுத்து நீ பட்னியா இருப்ப. அப்போ அங்கே என்ன நடக்குது? உனக்காக நீ வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை இறைவன் உன் கூட்டுக்குள்ளேயே வைக்கிறான், உன் வீட்டுக்குள்ளேயே அதை அனுபவிக்க வைக்கிறான், சுயநலத்தோடு அனுபவிக்க வைக்கிறான். ஆனால் இந்த சுயநலத்துல ஒரு பொதுநலம் கலந்தா என்ன ஆகும்? அதை தான் ஐயா சொன்னது. குடும்பத்துக்காக நீ வேலை செய், ஆனால் உன்னையும் நீ காப்பாத்திக்க.
இருக்கிற இடத்துல இருந்தே புடி.
இருக்கிற இடத்துல இருந்து இறைவனையும் நீ பிடிச்சிக்கோ, இதையும் விட்டுடாத.
இல்லை, அது உண்மைதான் சாமி, அது மிகப்பெரிய உண்மை அது.
உண்மை. அதை பிடிச்சவங்க கூட்டம் மட்டும்தான் இன்னைக்கு இந்த ஆசிரமத்தில் இருக்குது.
சரிங்களா? அதுதான் சாமி அதுக்கான வழி.
நீங்க ஐயாவுடைய சமாதியை பத்தி சொன்னீங்க.
ஆமாம்.
அதுல ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
நம்ம குரு ஸ்தூல தேகத்தோட இருக்கும்போது இருந்த சக்தியை விட அவர் சமாதி நிலையை அடைஞ்சு அங்க கிடைக்கிற சக்தி மிக பெருசா இருக்கு.
ம். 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 ம்.
அதை உணர்ந்தவங்க வந்து ஒரு 50% சொல்ல முடியாது, ஒரு 10% தான்.
ம்.
ஆனா பாடத்துல வராங்க, எல்லாமே செய்யறாங்க. ஆனா அங்க போய் உணர முடியல.
ம். ம்.
அது ஏன்? இல்ல நம்மள ஏமாத்துறாங்களா, இல்ல ஊரை ஏமாத்துறாங்களா, தன்னை தானே ஏமாத்திக்கிறாங்களா?
அதாவது கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதினார், கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும்.
ஆமா.
கண்ணுல அன்பு இருந்தாதான்ப்பா கல்லு, நீ பார்க்குற கல்லுல தெய்வம் வரும். மனசே கல்லாகி போயிடுச்சுன்னா நீ கல்லை பார்த்தாலும் அது கல் மாதிரி தானே தெரியும். அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல மாற வேண்டியது அதுதான் ஐயா சொல்றது, முதல்ல மாற வேண்டியது உன் மனம். இந்த மனசுல ஐயா வந்து ஆசிரமத்துல சமாதியில உக்காந்துருக்காரு நீ நினைக்காத. முதல்ல சமாதிக்கு முன்னாடி தான் அவருக்கு ஒரு இடம், ஒரு அடையாளம், ஒரு உருவம் எல்லாம் சமாதிக்கு முன்னாடி. இப்போ ஐயா ஆகாயம் மாதிரி ஆண்டவன் மாதிரி எங்க நினைச்சாலும் அங்க வரக்கூடிய தன்மை அவருக்கு இருக்குது. ஏன்னா அவரும் இறைவனும் ஒண்ணு. இறைவனோட கலந்ததை தனியா பிரிச்சு பார்க்க முடியுமா? ஆறு கடலை கலக்காத வரைக்கும் தான் அதுக்கு ஆறு கங்கை காவிரின்னு எல்லாம்.
ஆமா,
கலந்ததுக்கு அப்புறம் அதோ கங்கை இருக்குது, அதோ காவிரி இருக்குதுன்னு சொல்ல முடியுமா?
வாய்ப்பு
கடல் தான். அதை போல இறைவனோட கலக்காத வரைக்கும் தான் இவரு அவரு அப்படின்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய அந்த பேதம் எல்லாம், ஒரு அடையாளம், ஒரு வடிவம் எல்லாம் இறைவனோட கலந்ததுக்கு அப்புறம் அவங்க சமாதியில மட்டும்தான் இருக்கிறானா? இல்லை, அவங்க எங்க இருக்கிறாங்க? அந்த சமாதி அந்த கூட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம், அவ்வளவுதானே தவிர அவர் அங்கதான் இருக்காருன்னு நினச்சிக்காதீங்கப்பா. நீ எங்க நின்னு உன் மனசால அவரை நினைச்சிட்டேன்னு சொன்னா அப்போ அங்க இருக்கிற சமாதியில அந்த காட்சி வரும். அப்ப யாருக்கு தெரியும்?
உண்மை.
உள்ள யாருக்கு வந்து உக்காந்துக்கிறாரோ இந்த மனசுல இந்த பாழா போன மனசெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அங்க அரியணை போட்டு ஆசனத்துல எப்ப இறைவன் இங்க குருநாதர் உக்காந்துட்டாரோ நீ பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலயும் குருநாதர் தெரிவாரு. இங்க இல்லைன்னா நீ சமாதியில போய் நின்னாலும் குருநாதர் அங்க தெரியவே மாட்டார். இன்னைக்கு நிறைய பேருக்கு அதான் கதை. இங்க இல்லாதனால குருநாதர் சமாதியில இல்லைன்னு நினைச்சுக்கிறான் மடையன். அங்க தெரியணும்னா முதல்ல இங்க, புரியுதுங்களா? அப்போ மனம் என்ற இந்த காட்டை மேட்டை சீராக்கி முதல்ல அதை பக்குவப்படுத்தி வச்சவங்களுக்கு உள்ள வருவாரு. உள்ள வந்த இறைவன் குருநாதர் பார்க்குற இடத்துலலாம் வருவார்.